வணக்கம், இது swissnews7 செய்திகள். ஜூன் மாதத்தில் வீடுகள், அடுக்குமாடி குடியிருப்புகளின் விலைகள் உயர்வு. ஜூன் மாதத்தில் சுவிட்சர்லாந்தின் வீடுகள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளின் விலைகள் மீண்டும் உயர்ந்துள்ளது. லேக் ஜெனிவா பகுதியில் தனி வீடுகளின் விலைகள் கடுமையாக உயர்ந்துள்ளன. அதேவேளை சூரிச் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் எதிர்போக்கு காணப்பட்டுள்ளது. ஜூன் மாதத்தில் தனி வீடுகளுக்கான வெளியிடப்பட்ட விலைகள் முந்தைய மாதத்துடன் ஒப்பிடும்போது 0.8% அதிகரித்துள்ளதாக சொத்து தளமான இம்யூனோஸ்காட் 24 வெளியிட்ட கொள்முதல் குறியீட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிராந்திய மட்டத்தில் ஜெனிவா பகுதி 2% அதிகரிப்புடன் கடந்த மாதம் ஒரு குடும்பம் வீட்டின் விலைகளின் வலுவான உயர்வு காணப்பட்டது. வடமேற்கு சுவிட்சர்லாந்திலும் மற்றும் கிழக்கு சுவிட்சர்லாந்திலும் விலைகள் உயர்ந்தன. இதற்கு நேர்மாறாக மத்திய சுவிட்சர்லாந்திலும் மற்றும் நாட்டின் தெற்கிலுள்ள கேண்டன் டிசினோவிலும் விலைகள் தேசிய சராசரியை விட சற்று குறைவாக இருக்கிறது. சூரிச் பிராந்தியத்தில் வீடுகளுக்கு வழக்கத்திற்கு மாறாக விலை குறைப்புகள் பதிவு செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ளது. எமது விரிவான செய்திகளை www.swissnews7.com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.